ஒழுக்கத்தால் மனிதன் மதிக்கப்படுகிறான். ஒழுக்கம் என்பது மனிதர்களின் வசதி வாய்ப்புகளை பார்த்து வருவதில்லை. ஒழுக்கம் என்பது படித்தோ பயிற்சி எடுத்து கற்றுக்கொள்வதல்ல. ஒழுக்கம் என்பது ஆண்கள் பெண்களுக்கு என்று தனித்தனி கிடையாது. அவர் அவர்களின் மனதின் செயல்பாடுகளைப் பொறுத்தே ஒருவரின் ஒழுக்கம் எடை போடப்படுகின்றது. ஒருவரின் ஒழுக்கத்தின் கட்டுப்பாட்டு மையம் மனமே. ஒருவன் ஒழுக்கம் அவர் இந்த உலகில் வாழும் தன்மையைப் பொறுத்தது. யார் ஒருவர் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த தவறி எல்லை மீறி தீய செயல்களில் ஆசைகளையும் உணர்வுகளையும் கட்டவிழ்த்து சிற்றின்பத்தில் திளைக்கின்றார்களோ அவர்கள் வாழும் வாழ்வில் எதிர்வரும் காலங்களில் துன்பங்களை அனுபவித்து தனக்கான அடையாளத்தை இழந்து அசிங்கப்படுவார்கள். ஒழுக்கமான வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று என்னை கேட்டால் நான் சொல்வேன், யாரொருவர் யோகா வாழ்க்கையையும் தியானத்தையும் பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்த ஐம்புலன்களையும் அடக்கி ஒழுக்கத்தின் உச்சத்தை அடைவார். ஆனால் மனிதர்கள் நான் அப்படி சொன்னால் அதை மதம் சார்ந்தது என்று ஏற்க மறுத்து எதிர்ப்பு தெரிவிப்பர். ஆனால் அனைத்திற்கும் மனிதனுடைய மனமே முக்கிய காரணம். மனித ஒன்றை நன்றாக சிந்தித்து பார். அன்புக்கு மதம் கிடையாது. நீ காட்டும் பாசத்துக்கு பண்புக்கும் மதம் கிடையாது. கருணைக்கும் நட்புக்கும் உறவுக்கும் தர்மத்திற்கும் மதம் பார்ப்பதில்லை. ஏன் வறுமையில் பசியில் வருந்தும்போது பசி போக்க மதம் பார்த்து உணவு சாப்பிடுவதில்லை? நன்றாக சிந்தித்துப் பாருங்கள், எங்கிருந்து வந்தது மதம்? இந்த பிரபஞ்சத்தில் வாழும் மற்ற உயிர்கள் இடத்தில் மதம் உள்ளதா? சிந்தித்துப் பாருங்கள். மதம் என்பது மனிதன் தனக்குத்தானே உருவாக்கிக் கொண்ட ஒன்றுதான். ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக மனதை கட்டுப்படுத்தி ஐம்புலன்களையும் அடக்க ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு கண்டிப்பாக மதம் ஒரு தடை கிடையாது. அனைத்திற்கும் காரணம் நம்முடைய மனமே. மனம் சம்மதித்தால் எதையும் சாதிக்க முடியும் இந்த உலகில். நம்முடைய வாழும் வாழ்வில் ஒரு செயல் நல்லது என்று மனம் சொன்னால் அதனை பின்பற்றி ஒழுக்கத்தின் வழியில் பயணித்து வாழ்வில் ஒழுக்கமானவன் என்று பிறர் சொல்லும் விதம் வாழ்ந்துவிட்டு செல்வது சிறப்பு. ஒழுக்கம் என்பது பணத்தால் வசதி வாய்ப்புகளாலும் வருவது கிடையாது. குணத்தாலும் மனதின் தன்மையாலும் மற்றவர்கள் மதிக்கும் விதத்தில் செயல்பாடுகள் இருந்தால் அவனை ஒழுக்கமானவன். ஒழுக்கத்தால் மனிதன் மதிக்கப்படுகிறான். ஒழுக்கம் என்பது மனிதர்களின் வசதி வாய்ப்புகளை பார்த்து வருவதில்லை. ஒழுக்கம் என்பது படித்தோ பயிற்சி எடுத்து கற்றுக்கொள்வதல்ல. ஒழுக்கம் என்பது ஆண்கள்.